வணக்கம். இந்த பதிவில் அமாவாசை குறித்த ஒரு விளக்கம். அமாவாசையில் ஏன் பித்ருக்கள் வழிபாடு செய்கிறோம், அது தொடர்பான ஒரு விளக்கத்தை பார்க்கலாம். பொதுவாக அமாவாசை என்பது சூரியனோட ஒளியை வாங்கி சந்திரனால் பிரதிபலிக்க இயலாத நிலையில் இருப்பது அமாவாசை. பொதுவாக சூரியனோட ஒளியை பூமி இடைப்பட்டு பூமி வாங்கி கொண்டு பூமியின் நிழல் அந்த சந்திரன் மீது விழுந்து சந்திரன் சூரியனுடைய ஒளியை பெற இயலாத நிலையில் தான் நாம் பார்க்க முடியாமல் அமாவாசை சந்திரனாக இருக்கிறான். சூரியனை நாம் ஆத்மகாரகன் என்றும் சந்திரனை மனோகாரகன், தேககாரகன் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அதாவது இந்த மாதிரி உயிரும் உடலும் சேர்ந்திருந்தால் அதனை உயிருள்ள மனிதன், உயிருள்ள பொருள் அப்படிங்கிறோம். சூரியன் என்னும் ஆத்மா நிலையானது சந்திரன் என்னும் உடல் 15 நாட்களுக்கு ஒரு முறை, அதாவது இறைவன் இந்த உடலுக்குள் உயிர் எத்தனை ஆண்டுகள் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறாரோ அத்தனை ஆண்டுகள் இந்த உடலுக்குள் இருந்து எல்லா செயல்களையும் முடித்த பின்னர் ஆன்மா தனியே பிரிந்து உடல் அழிந்து போகிறது. ஸோ அமாவாசை தினத்தில் சூரியன் என்னும் ஆத்மா உயர்ந்த நிலையில் ஒளித்து கொண்டிருக்கும் போது சந்திரன் உடல் ஒன்று சேர்ந்து இல்லாமல் பூமியில் நிழலால் ஆக்கர்ஷிக்கப்பட்டு ஒளியற்ற தன்மையோடு சந்திரன் இருக்கும் நாளில் நாம் ஆன்மா வடிவாக இருக்கும் பித்ருக்களை வழிபடுகிறோம். பௌர்ணமி தினத்தில் பல்வேறு விதமான இறை வழிபாட்டில், அதாவது அருவமும் உருவமும் ஒரு சேர இணைந்து இருக்கின்ற நிலையில் இறைநிலையை நாம் வழிபாடு செய்வதற்கு உகந்த நாளாக எடுத்துக்கொள்கிறோம். அமாவாசை தினத்தில் அதிகப்படியான உணவு எடுத்துக்கொள்கிறோம். சந்திரன் அன்றைய தினத்தில் தெளிவாக தெரியாத காரணத்தால் இந்த உடலுக்கு அனைத்து விதமான சத்துக்களையும் தரக்கூடிய பருப்பு, பாயசம், நெய், வடை, அதாவது பொரியல், எக்ஸ்ட்ரா 2-3 பொரியல், இந்த மாதிரி புரதச்சத்து இன்னும் பிற தாது உப்புக்களை தரக்கூடிய உணவுகளை அதிகமாக எடுத்துக்கிறோம். வாழை மரம் ஒரு சூட்சுமத்தை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. நமது தந்தை, தாத்தன், பாட்டன் எப்படி அவர்களிடமிருந்து ஒவ்வொரு சந்ததியாக வருகிறோமோ, வாழையடி வாழையாக வாழ வேண்டும் என்ற அமைப்பில் நமது மூதாதையர் விட்டு சென்ற நினைவின் காரணமாக நாம் வாழை மரத்தில் இருக்கும் பொருட்கள் மூலமாக அமாவாசை தினத்தில் பயன்படுத்துகிறோம். பொதுவாக சந்திரனை மறைப்பவர் இருவர், அதாவது ஒருவர் ராகு, இன்னொருவர் கேது. ஜோதிடத்தில் நம்ம பித்திருக்களை குறிப்பிட்டு சொல்வது இந்த ராகு கேதுக்கள். ஸோ ராகுக்கு உரித்தான தானியம் உளுந்து வடை எடுத்துக்கொள்கிறோம். கேதுக்கு உரித்தானது வந்து கொள்ளு. ஸோ அதுக்கு பதிலாக கேது வந்து செவ்வாய் போல செயல்படுவார் அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ செவ்வாய்க்குரிய தானியமான துவரம்பருப்பு, ஸோ துவரம்பருப்பு சாம்பார் எடுத்துக்கிறோம். அடுத்து எள் தர்ப்பணம். சனி கர்மாவை குறிப்பிடுபவர். ஸோ அவருடைய சாட்சியாக ஒருவருடைய கர்மாவானது பித்திருக்களுடைய கர்மாவை இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு இந்த அதாவது நல்ல வாழ்வு வாழ வேண்டும் அப்படிங்கிற அர்த்தத்தில் இந்த எள்ளு சமர்ப்பித்து கர்மகாரகனாகிய சனியை திருப்திப்படுத்தும் வகையில் எள்ளு சமர்ப்பித்து நாம் இறை வழிபாடு செய்கிறோம். நன்றி.